ஆர்ப்பாட்டத்தை மாதர் சம்மேளனம் அறிவிச்சிருக்காங்க. இது எது தமிழ்நாட்டில் நிலவி வருகிறதான பாலியல் துன்புறுத்தல்கள், குழந்தைகள் மீதான பாலியல் வன்புணர்வுகளுக்கு எதிராக இந்த போராட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. ஏற்கனவே இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாலியல் வழக்குகள் வந்து இருபத்தி ஆறாயிரத்துக்கு மேல இருந்தாலுமே, ஆனால் பதிவு பதிவு செய்யப்பட்ட வழக்குகள் இவ்வளவு இருந்தாலும் நீதிமன்றத்துக்கு வந்திருக்கக்கூடிய வழக்குகள் வந்து இருபதாயிரத்தி முன்னூத்தி மூணு. இந்த வழக்குகள்ல நீதி வழங்கியிருக்காங்கன்னு சொன்னாக்கா அது வந்து இரண்டாயிரத்தி முன்னூத்தி மூன்று வழக்குகளுக்கு மட்டும்தான் நீதி வழங்கப்பட்டிருக்கு. அப்ப நிலுவையில் உள்ள வழக்குகளை என்ன செய்தாங்க அப்படின்றதுக்கான எந்த பதிலுமே இல்லை. அப்ப தொடர்ச்சியாக வழக்குகள் நிலுவையிலே இருந்துட்டு இருக்கும்போது இந்த வழக்குகள் மேல எந்த நடவடிக்கைகளும் இல்லாத போது தண்டிக்கப்படுகிறவர்களுடைய எண்ணிக்கை வந்து பத்து சதவீதம் தான் இருக்கு. அப்ப மற்ற மற்ற இடங்கள்ல அந்த இதுல ஈடுபடுறவங்க, அந்த குற்றங்கள்ல ஈடுபடுறவங்க மீது வந்து எந்த நடவடிக்கைகளும் இல்லைங்கும் போது அவங்க துணிகரமாக அந்த செயல்களில் ஈடுபடுறாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டுல பள்ளி கல்லூரிகளுக்கு செல்லக்கூடிய மாணவிகள் வந்து பாதுகாப்பா சென்று வர்றதுக்கான சூழல் இல்லாம இருக்கு. அது மேல அவங்க ஆசிரியர்களாலவே பாலியல் துன்புறுத்தல்களுக்கு உள்ளாக்கப்படுகிறதான செயல்கள்ல ஈடுபடுறாங்க. கடந்த மாதங்கள்ல வந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்துல ஒரு சிறுமி வந்து ஆசிரியர்களால கூட்டு பாலியல் வன் வன்புணர்வுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்காங்க. அந்த வழக்கு இப்ப போயிட்டு இருக்கு. ஏற்கனவே நம்ம கோவை மாவட்டத்துல ஆர்எஸ்புரத்துல இருக்கக்கூடிய ஒரு தனியார் பள்ளியில பொண்ணு பொண்ணு சொல்லிட்டு ஒரு பொண்ணு வந்து பாதிக்கப்பட்டாங்க. அவங்க அந்த இது வெளியில சொல்ல முடியாத அளவுக்கு அந்த ஆசிரியர்களால மிரட்டப்பட்டதுனால அவங்க தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டாங்க. இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு உடனடியான தீர்ப்பு வழங்கக்கூடிய இடத்துல நம்மளுடைய தமிழ்நாடு அரசு அதிக கவனம் செலுத்த வேண்டும்னு சொல்லி நம்ம கேட்டோம்.
பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் பாலியல் வன்கொடுமை நிறைய நடக்குது. அதை கண்டிச்சு இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் பண்றோம்.
தடுத்து நிறுத்து,
உடனடியாக தடுத்து நிறுத்து,
உடனடியாக தடுத்து நிறுத்து
உடனடியாக தடுத்து நிறுத்து
என்று முழங்கி ஆர்ப்பாட்டம்,
என்று முழங்கி ஆர்ப்பாட்டம்,
என்று முழங்கி ஆர்ப்பாட்டம்,
என்று முழங்கி ஆர்ப்பாட்டம்.
இந்திய மாதர் தேசிய
இந்திய மாதர்
இந்திய மாதர் தேசிய சம்மேளனத்தின் ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம், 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 மாதர் சங்கம் ஆர்ப்பாட்டம், மாதர் சங்கம் ஆர்ப்பாட்டம்,
மாதர் சங்க ஆர்ப்பாட்டம்,
மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம்.
மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம்.
மீது
குழந்தைகள் மீது
நடைபெற்று வருகின்ற
நடைபெற்று வருகின்ற நடைபெற்று வருகின்ற
நடைபெற்று வருகின்ற பாலியல் வன்கொடுமையை
பாலியல் வன்கொடுமையை
பாலியல் வன்கொடுமையை
பாலியல் வன்கொடுமையை
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து,
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து,
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து.
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து.
தமிழக அரசே, காவல்துறையே.
தமிழக.